வணக்கம் மக்களே, அனைவருக்கும் வணக்கம். இன்றைக்கி நம்ம இந்த வீடியோவில் எதை பற்றி பார்க்க போகிறோம் அப்படின்னு பார்த்தீங்கன்னா, TRB மற்றும் பள்ளி கல்வித்துறையில் வந்திருக்க முக்கியமான தகவல்களை பற்றி இந்த வீடியோவில் நம்ம பார்க்கலாங்க. ஆசிரியர் தேர்வு வாரியத்தில் முதுகலை பட்டதாரியுடைய செகண்ட் சிவி லிஸ்ட்டு எப்பொழுது நமக்கு வெளியிட போகிறாங்க? எல்லாருமே எதிர்பார்த்துட்டே இருக்கீங்க. ஒவ்வொரு நாளுமே இந்த முதுகலை பட்டதாரி அசிஸ்டண்ட்டுடைய செகண்ட் சிவி லிஸ்ட்டு எப்போ தான் வரும் சார் அப்படின்னு நிறைய நபர்கள் கேள்வி மேலே கேட்டுகிட்டே தான் இருக்காங்க. ஸோ முதுகலை பட்டதாரியோடைய சிவி லிஸ்ட் அவுட் கேண்டிடேட்டோடைய ஃபைல் எல்லாமே நீங்கள் பார்த்துட்ருப்பீங்க. எவ்வளோ பேர் வந்து பார்த்தீங்கன்னா சிவி செலக்ட் ஆகிருக்காங்க, எல்லாருக்குமே வந்து பார்த்தீங்கன்னா வாய்ப்பு இருக்கா இல்லையா, ஸோ செலக்டட் கேண்டிடேட் வந்து பார்த்தீங்கன்னா சிவியில் பேர் இல்லை, இப்படி ஒவ்வொரு நாளுமே வந்து பார்த்தீங்கன்னா முதுகலை பட்டதாரியில் நிறைய குழப்பங்கள் தான் இருக்குது. செலக்டட் கேண்டிடேட்டுடைய பேர் வந்து பார்த்திங்கன்னா இது குவாலிஃபை ஆகியிருக்காங்க, அவங்க பேர் வந்து சிவி லிஸ்ட்டில் இல்லை. இப்படி ஒவ்வொரு நாளுமே முதுகலை பட்டதாரியில் பல தரப்பட்ட குழப்பங்கள் நாளுக்கு நாள் நீடித்து கொண்டு தான் இருக்குது. ஸோ பிஹெச்டிஆர்பியுடைய செகண்ட் சிவி லிஸ்ட்டு, பிஹெச்டிஆர்பியுடைய செகண்ட் சிவி லிஸ்ட்டு மக்கள் எல்லாருமே எதிர்பார்த்த மாதிரி செகண்ட் சிவி லிஸ்ட்டு கிட்டத்தட்ட நீங்கள் என்னைக்கு வெளியாகும் அப்படின்றத எதிர்பார்க்கலாம். செகண்ட் சிவி லிஸ்ட்டை பொறுத்தவரை முதற்கட்டமாக நமக்கு டிசம்பர் மாதம் பத்துலேருந்து பதினஞ்சுக்குள்ளார செகண்ட் சிவி லிஸ்ட்டு பப்ளிஷ் ஆகும் அப்படின்றது எதிர்பார்க்கப்படுதுங்க. முதற்கட்டமாக செகண்ட் சிவி லிஸ்ட்டு பத்து டு பதினஞ்சுக்குள்ளார வெளியாகும். ஓகேங்களா? அதே போல் அடுத்த சிவி லிஸ்ட்டு அதுக்கு அடுத்தது தேர்டு கூட விடுவாங்க, ஃபோர்த்து கூட சிவி லிஸ்ட்டு விடுவாங்க. ஏன்னா இது வந்து நிறைய பேர் நூறு பர்சன்ட் வரவே வராது. செகண்ட் சிவி லிஸ்ட்டுக்கெல்லாம் வாய்ப்பே இல்லை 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 இல்லை, எங்கே திரும்பி பார்த்தாலும் இப்படியெல்லாம் ஒன்று நான் பார்த்ததே இல்லை அப்படின்னா அவங்களுக்கு PGTRB பற்றி எதுவுமே தெரியாது. அதுதான் உண்மை. ஸோ முன்றைய வரலாற்றை கொஞ்சம் திரும்பி பாருங்கள் அமைச்சரே, அதுதான் அதை கொஞ்சம் பார்த்தீங்கன்னா உங்களுக்கு தெரியும். ஏன்னா கடந்த காலங்களில் ஒரு ஆண்டுக்கு பிறகு கூட ப்ரொவிஷனான செலக்டட் கேண்டிடேட்டோடைய லிஸ்ட்டு பிஜிடிஆர்பியில் விட்டுருக்காங்க. ஓராண்டு இல்லை, மூன்று ஆண்டுகள் கழித்து, நான்கு ஆண்டுகள் கழித்து கூட. ஸோ அதனால் முதற்கட்டமாக வந்து பார்த்தீங்கன்னா சிவி லிஸ்ட்டு போயிட்டு செகண்ட் சிவி லிஸ்ட்டு மீதி இருக்கிற குவாலிஃபை மெம்பர்ஸு சிவி லிஸ்ட்டில் பேர் இல்லை அப்படின்ற குவாலிஃபை மீதி இருக்கிற குவாலிஃபை பீப்புள்ஸ்க்கு எல்லாத்துக்குமே செகண்ட் சிவி லிஸ்ட்டு கண்டிப்பாக நூறு சதவீதம் வந்துடும். முதுகலை பட்டதாரியுடைய சிவி செல்பவர்களே கவனத்தோடு இருங்க. சிவி செல்ல என்னென்ன டாக்குமெண்ட் தேவை அப்படின்றது எல்லாமே நான் உங்களுக்கு தெள்ள தெளிவாக சொல்லியிருக்கேன். ஸோ அந்த டாக்குமெண்ட்ஸ் எல்லாமே ப்ரிப்பேராக வைத்து கொள்ளுங்கள். முதுகலை பட்டதாரியில் இந்த வகையான டாக்குமெண்ட்ஸை நீங்கள் ப்ரிப்பரேஷன் பண்ணி வைத்துக்கோங்க. இது ரொம்ப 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 இம்பார்ட்டன்ட். ஓகேங்களா? ஸோ முதுகலை பட்டதாரியில் இந்த டாக்குமெண்ட்ஸ் எல்லாமே இல்லை அப்படின்னா நிராகரிக்கப்படுவீர்கள். என்னென்ன டாக்குமெண்ட் எடுத்துகிட்டு போகணும், எந்த டைமில் எடுத்துகிட்டு போகணும் அப்படின்றது எல்லாமே நம்ம முந்தைய வீடியோக்கள் இருக்குது, நீங்கள் செக் பண்ணிக்கோங்க.
அடுத்து முதுகலை பட்டதாரியுடைய வேக்கன்சிஸ். ஸோ இறுதியாக நம்ம வரது பார்க்குறது அப்படின்னா பிஜிடிஆர்பியில் ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி தொண்ணூத்தாறு ப்ளஸ் வந்து பார்த்திங்கன்னா ஒரு ஆயிரத்தி ஐநூறு வேகன்சிஸ் வந்து பார்த்திங்கன்னா கூடுதலாக என்கேஜ் பண்ணுவோம் அப்படின்னு சொல்லியிருக்காங்க. ஸோ கண்டிப்பாக ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி தொண்ணூத்தாறுலேருந்து ஒரு ஆயிரத்துலேருந்து ஆயிரத்தி ஐநூறு வேகன்சிஸ் பக்கம் நமக்கு மாற்றப்படும் பொழுது ஆயிரத்தி ஐநூறு ரெண்டாயிரத்தி எட்நூறு பக்கம் வேகன்சிஸ் நமக்கு கிடைக்கும் என்று எதிர்பார்க்கப்படுகிறது மக்களே. இதுதான் நம்மளுடைய முதுகலை பட்டதாரியில் இருக்கிற வேகன்சிஸ் பட்டியல். வேகன்சிஸ் நிச்சயமாக உயர்த்த போகிறாங்க, ரெடி ஆயிக்கோங்க. ஸோ அதுக்கு அடுத்து அடுத்து வந்து பார்த்திங்கன்னா டிஆர்பியில் இந்த தகவல்கள் எல்லாமே உங்களுக்கு ரொம்ப ரொம்ப பயனுள்ளதாக இருக்கும் அப்படின்ட்டு நான் நம்புகிறேன். மீண்டும் ஒரு நல்ல தகவலோட நான் உங்களை சந்திக்கிறேன். நன்றி, வணக்கம், thank you. வணக்கம் மக்களே, அனைவருக்கும் வணக்கம். இன்றைக்கி நம்ம இந்த வீடியோவில் எதை பற்றி பார்க்க போகிறோம் அப்படின்னு பார்த்தீங்கன்னா TRB மற்றும் பள்ளி கல்வித்துறையில் வந்திருக்க முக்கியமான தகவல்களை பற்றி இந்த வீடியோவில் நம்ம பார்க்கலாங்க. ஆசிரியர் தேர்வு வாரியத்தில் முதுகலை பட்டதாரியுடைய செகண்ட் சிவி லிஸ்ட்டு எப்பொழுது நமக்கு வெளியிட போகிறாங்க? எல்லாருமே எதிர்பார்த்துட்டே இருக்கீங்க. ஒவ்வொரு நாளுமே இந்த முதுகலை பட்டதாரி அசிஸ்டண்ட்டுடைய செகண்ட் சிவி லிஸ்ட்டு எப்போ தான் வரும் சார் அப்படின்னு நிறைய நபர்கள் கேள்வி மேலே கேட்டுகிட்டே தான் இருக்காங்க. ஸோ முதுகலை பட்டதாரியோடைய சிவி லிஸ்ட் அவுட் கேண்டிடேட்டோடைய ஃபைல் எல்லாமே நீங்கள் பார்த்துட்ருப்பீங்க. எவ்வளோ பேர் வந்து பார்த்தீங்கன்னா சிவி செலக்ட் ஆகிருக்காங்க, எல்லாருக்குமே வந்து பார்த்தீங்கன்னா வாய்ப்பு இருக்கா இல்லையா, ஸோ செலக்டட் கேண்டிடேட் வந்து பார்த்தீங்கன்னா சிவியில் பேர் இல்லை, இப்படி ஒவ்வொரு நாளுமே வந்து பார்த்தீங்கன்னா முதுகலை பட்டதாரியில் நிறைய குழப்பங்கள் தான் இருக்குது. செலக்டட் கேண்டிடேட்டுடைய பேர் வந்து பார்த்திங்கன்னா இது குவாலிஃபை ஆகியிருக்காங்க, அவங்க பேர் வந்து சிவி லிஸ்ட்டில் இல்லை. இப்படி ஒவ்வொரு நாளுமே முதுகலை பட்டதாரியில் பல தரப்பட்ட குழப்பங்கள் நாளுக்கு நாள் நீடித்து கொண்டு தான் இருக்குது. ஸோ பிஹெச்டிஆர்பியுடைய செகண்ட் சிவி லிஸ்ட்டு, பிஹெச்டிஆர்பியுடைய செகண்ட் சிவி லிஸ்ட்டு மக்கள் எல்லாருமே எதிர்பார்த்த மாதிரி செகண்ட் சிவி லிஸ்ட்டு கிட்டத்தட்ட நீங்கள் என்னைக்கு வெளியாகும் அப்படின்றத எதிர்பார்க்கலாம். செகண்ட் சிவி லிஸ்ட்டை பொறுத்தவரை முதற்கட்டமாக நமக்கு டிசம்பர் மாதம் பத்துலேருந்து பதினைஞ்சுக்குள்ளார செகண்ட் சிவி லிஸ்ட்டு பப்ளிஷ் ஆகும் அப்படின்றது எதிர்பார்க்கப்படுதுங்க. முதற்கட்டமாக செகண்ட் சிவி லிஸ்ட்டு பத்து டு பதினஞ்சுக்குள்ளார வெளியாகும், ஓகேங்களா. அதே போல் அடுத்த சிவி லிஸ்ட்டு அதுக்கு அடுத்தது தேர்டு கூட விடுவாங்க, ஃபோர்த்து கூட சிவி லிஸ்ட்டு விடுவாங்க. ஏன்னா இது வந்து நிறைய பேர் நூறு பர்சன்ட் வரவே வராது, செகண்ட் சிவி லிஸ்ட்டுக்கெல்லாம் வாய்ப்பே இல்லை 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 இல்லை, எங்கே திரும்பி பார்த்தாலும் இப்படியெல்லாம் ஒன்று நான் பார்த்ததே இல்லை அப்படின்னா அவங்களுக்கு PGTRB பற்றி எதுவுமே தெரியாது. அதுதான் உண்மை.
ஸோ முன்றைய வரலாற்றை கொஞ்சம் திரும்பி பாருங்கள் அமைச்சரே, அதுதான் அதை கொஞ்சம் பார்த்தீங்கன்னா உங்களுக்கு தெரியும். ஏன்னா கடந்த காலங்களில் ஒரு ஆண்டுக்கு பிறகு கூட ப்ரொவிஷனான செலக்டட் கேண்டிடேட்டோடைய லிஸ்ட்டு பிஜிடிஆர்பியில் விட்டுருக்காங்க. ஓராண்டு இல்லை, மூன்று ஆண்டுகள் கழித்து, நான்கு ஆண்டுகள் கழித்து கூட. ஸோ அதனால் முதற்கட்டமாக வந்து பார்த்தீங்கன்னா சிவி லிஸ்ட்டு போயிட்டு செகண்ட் சிவி லிஸ்ட்டு மீதி இருக்கிற குவாலிஃபை மெம்பர்ஸு சிவி லிஸ்ட்டில் பேர் இல்லை அப்படின்ற குவாலிஃபை மீதி இருக்கிற குவாலிஃபை பீப்புள்ஸ்க்கு எல்லாத்துக்குமே செகண்ட் சிவி லிஸ்ட்டு கண்டிப்பாக நூறு சதவீதம் வந்துடும். முதுகலை பட்டதாரியுடைய சிவி செல்பவர்களே கவனத்தோடு இருங்க. சிவி செல்ல என்னென்ன டாக்குமெண்ட் தேவை அப்படின்றது எல்லாமே நான் உங்களுக்கு தெள்ள தெளிவாக சொல்லியிருக்கேன். ஸோ அந்த டாக்குமெண்ட்ஸ் எல்லாமே ப்ரிப்பேராக வைத்து கொள்ளுங்கள். முதுகலை பட்டதாரியில் இந்த வகையான டாக்குமெண்ட்ஸை நீங்கள் ப்ரிப்பரேஷன் பண்ணி வைத்துக்கோங்க. இது ரொம்ப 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 இம்பார்ட்டன்ட், ஓகேங்களா? ஸோ முதுகலை பட்டதாரியில் இந்த டாக்குமெண்ட்ஸ் எல்லாமே இல்லை அப்படின்னா நிராகரிக்கப்படுவீர்கள். என்னென்ன டாக்குமெண்ட் எடுத்துகிட்டு போகணும், எந்த டைமில் எடுத்துகிட்டு போகணும் அப்படின்றது எல்லாமே நம்ம முந்தைய வீடியோக்கள் இருக்குது, நீங்கள் செக் பண்ணிக்கோங்க. அடுத்து முதுகலை பட்டதாரியுடைய வேக்கன்சிஸ். ஸோ இறுதியாக நம்ம வரது பார்க்குறது அப்படின்னா பிஜிடிஆர்பியில் ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி தொண்ணூத்தாறு ப்ளஸ் வந்து பார்த்திங்கன்னா ஒரு ஆயிரத்தி ஐநூறு வேகன்சிஸ் வந்து பார்த்திங்கன்னா கூடுதலாக என்கேஜ் பண்ணுவோம் அப்படின்னு சொல்லியிருக்காங்க. ஸோ கண்டிப்பாக ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி தொண்ணூத்தாறுலேருந்து ஒரு ஆயிரத்துலேருந்து ஆயிரத்தி ஐநூறு வேகன்சிஸ் பக்கம் நமக்கு மாற்றப்படும் பொழுது ஆயிரத்தி ஐநூறு ரெண்டாயிரத்தி எட்நூறு பக்கம் வேகன்சிஸ் நமக்கு கிடைக்கும் என்று எதிர்பார்க்கப்படுகிறது மக்களே. இதுதான் நம்மளுடைய முதுகலை பட்டதாரியில் இருக்கிற வேகன்சிஸ் பட்டியல். வேகன்சிஸ் நிச்சயமாக உயர்த்த போகிறாங்க, ரெடி ஆயிக்கோங்க. ஸோ அதுக்கு அடுத்து அடுத்து வந்து பார்த்திங்கன்னா டிஆர்பியில் இந்த தகவல்கள் எல்லாமே உங்களுக்கு ரொம்ப ரொம்ப பயனுள்ளதாக இருக்கும் அப்படின்ட்டு நான் நம்புகிறேன். மீண்டும் ஒரு நல்ல தகவலோட நான் உங்களை சந்திக்கிறேன். நன்றி, வணக்கம், thank you.